வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். ரெண்டு மிக முக்கியமான தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. என்ன அந்த தகவல்ன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலினுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி வெளிவர இருக்கின்றது. மத்தியில மோடி அவர்களுடைய ஆட்சி நிச்சயம் மீண்டும் மலரும் என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய டெல்லி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாமே அவர்களுக்கான மத்திய கேபினெட் அமைச்சர் மற்றும் இணை துணை அமைச்சர்களுடைய லிஸ்டை தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். அதுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சியை சார்ந்த சில முக்கிய பிரமுகர்களுக்கு, சில முக்கிய தலைவர்களுக்கு மத்தியில அமைச்சரவையை தயார் செய்துட்டு இருக்கிறாங்களா டெல்லி வட்டாரம். அதுல குறிப்பிட்டு நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சி நம்முடைய கூட்டணியினுடைய மிக முக்கியமான அங்கமா தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த முறை பார்த்தோம்னா ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தலைமை நிலைய தலைவர்கள் எல்லாமே முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில இந்த பொறுப்பு அப்படிங்கிறது, இந்த அமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது யாருக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம பல்வேறு முக்கியவர்கள்ட்ட கேட்டறிந்த போது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்னவா இருக்குதுனாக்க, திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் மத்தியனுடைய கேபினெட் அமைச்சரா அமர்வதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மத்தியில மோடி அவர்களுடைய ஆட்சி அமைந்த உடனே அந்த லிஸ்ட் தயார்படுத்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாமே உடனடி பதவி பிரமாணம் செய்வதற்கான ஆயுத்த பணிகள் இப்போதே அவங்க தயாராயிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வெற்றியில அவங்க வந்து பெட்டர் கான்பிடன்ஸா இருக்கிறாங்க. சோ இப்போ அவங்க ப்ரிப்பேர் பண்ணி இருக்கக்கூடிய அந்த பதவி பட்டியல், அந்த அமைச்சர் பட்டியல்ல திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கின்றதாம். இது மிக முக்கியமான தகவல். என்ன காரணம் அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பின்பாக மத்தியினுடைய அமைச்சரவையில பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய அங்கம் வகிக்கல. ஆனா இந்த டைம் வந்து திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் மத்தியினுடைய அமைச்சர் பட்டியல்ல இடம்பெற்றார்கள் என்றால் பல்வேறு மாற்றம் வரும். எந்த துறை அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்றதோ அந்த துறையில அவர் நிச்சயமா ஒரு பெரிய சாதனை புரிவாரு. அதையும் தாண்டி இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மத்திய அமைச்சர்களாக திரு ஏ கே மூர்த்தி அவர்கள் இருந்தார், ரயில்வே துறையில இருந்தார், இன்னும் பல்வேறு நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாமே எடுத்துக்காட்டு சான்றாக இந்த ஆண்டு வரை, இந்த நிமிடம் வரை அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை பட்டியலை விளக்குவதற்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய சாதனைகள் எல்லாமே செய்து முடிச்சாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பின்பாக அந்த சாதனை என்பது நின்றுவிடுமோ என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த பலரினுடைய எண்ணத்துல வந்து ஒரு குளிர்ச்சி விட்டும் விதமாக எந்த அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கின்றது. இதனால் இன்னும் 12 ஆண்டு காலம் இவர்களுடைய சாதனையும் மக்கள் மத்தியில பெருமளவு பேசப்படும். இது அனைத்து தரப்பு மாநிலங்களிலுமே ஒரு நல்ல வரவேற்பு அடையும் சொல்லிட்டு இந்த தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. இன்னும் ஒரு 13 நாள் 14 நாள்ல அதற்கான ஒரு சாத்தியக்கூறுமே நம்ம பார்ப்போம். இது ஒரு தகவல். இன்னொரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னாக்க, கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நீண்ட இடைவெளிக்கு பின்பாக அந்த பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அந்த பிரஸ் மீட்ல விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தல் இன்னும் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கோரிக்கைகள் முன் வச்சிருந்தாங்க. சோ இதையெல்லாம் தாண்டி ஐயா அவர்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயம் பரபரப்பா பேசப்பட்டது என்ன அப்படின்னாக்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டத்தை விரைவில் நாங்கள் தொடங்க இருக்கிறோம். அதற்கான தேதியை இன்னும் சில வாரங்கள்லயோ அல்லது இந்த மாதத்திற்குள்ளாகவோ அல்லது அடுத்த மாதத்திற்குள்ளாகவோ அறிவிப்போம்னு சொல்லிட்டு தேதி குறிப்பிடாம போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அன்றைய தினமே பார்த்தோம்னா பல்வேறு ஊடகங்கள்ல இது வெறும் அளவுல பேசும் பொருளாக பெருமளவுல விவாதிக்கப்படக்கூடிய விடயமாக மாறியது. இப்ப இந்த இடஒதுக்கீடு போராட்டம் எப்போது இருக்கும், ஏன் இந்த போராட்டம் இந்த தருணத்தில் அவசியம் என்பது குறித்து சில முக்கிய தகவல் வந்திருக்கின்றன. என்ன அப்படின்னாக்க, ஜூன் 4ஆம் தேதி தேர்தலினுடைய ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, அவங்க விதித்திட்ட அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே தளர்வு கொண்டு வந்துருவாங்க. சோ அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தால் நிர்வகிக்கப்பட்ட அந்த சட்டம் என்பது இருக்காது. அதனையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு விஷயத்தை ஐயா அவர்கள் கான்செப்ட் கொண்டு வராங்க இடஒதுக்கீடு போராட்டத்தை. என்ன அப்படின்னாக்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பேஸ் பண்ணியும், இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரவிருக்கிறது. இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறது மேபி அக்டோபர்ல இருக்கலாம், அக்டோபர் செப்டம்பர்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுமே கூட அந்த டைம்ல இருக்கலாம். அப்படி இல்லைன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது அக்டோபர் அந்த டைமிங்ல இருக்கலாம், அல்லது நவம்பர் டிசம்பர்ல வந்து இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் என்பது நடக்கலாம் என்கிற ஒரு தகவலுமே வெளிவந்திருக்கின்றது. சோ இதையெல்லாம் பேஸ் பண்ணிட்டா ஒருவேளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது அப்படின்னாலோ அல்லது ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது அப்படின்னாலோ அந்த தேர்தல் விதி அப்படிங்கிறது முன்னதாகவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிஃபோர் வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி அந்த தேர்தல் விதிகள் எல்லாமே அமல்படுத்துவாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டுல எந்த ஒரு போராட்டத்தையுமே நடத்த முடியாது, அது தேர்தலுடைய விதிமீறலுக்கு உள்ளாக்கப்படும் என்பதனால இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் என்பது ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 20 தேதி அந்த டைமிங்ல நடக்கும் அப்படின்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஹிடன் அஜெண்டா கையில் எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, நோக்கம் ஒன்றுதான், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை நிச்சயமாக பெற்றே தீர வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 21ல வந்து அந்த கேஸ் வந்து ஃபைல் க்ளோஸ் பண்ணாங்க. தமிழ்நாடு அரசு கொடுக்கலான்னாங்க, பட் அவங்களும் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்த 2022 academic year, 2023 academic year, 2024 still இந்த அகாடமிக் இயருமே கூட இடஒதுக்கீடுனால வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எந்த ஒரு பிரதிபலனுமே அடையல. இது இப்படியே போயிட்டு இருந்ததுனாக்க வன்னியர் சமுதாயத்தினுடைய எதிர்கால தலைமுறையினுடைய படிப்பு எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறியாகிடும். அது மட்டும் இல்லாம ஐயா அவர்கள் உருக்கமா சொல்லியிருக்கிறாங்க ஒரு வார்த்தை, நான் இருப்பதற்குள்ளாக என்னுடைய உடல் இந்த மண்ணில் படுவதற்கு முன்பாக, என் உடலும் மண்ணும் சாய்வதற்கு முன், சொல்ல முடியல அந்த அளவுக்கு இருக்குது, நான் மடிவதற்கு முன்பாக என் இனத்திற்கான இடஒதுக்கீட்டினை நான் பெற்றுக் கொடுத்துட்டு தான் மடிவேன் ஐயா அவர்கள் உருக்கமா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த போராட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில், தலைமையில்னா வேற மாதிரி வேற மாதிரி இத்தனை ஆண்டு காலம் நாங்க கேட்டுட்டோம், சட்ட ரீதியாகவும் கேட்டுட்டோம், அரசியல் ரீதியாகவும் கேட்டுட்டோம். இறுதியாக போராட்டம், ஐயா சொன்னாங்க பாருங்க, போராட்டம் தான் தீர்வு என்றால் அதற்கும் நாங்கள் தயாரா இருக்கிறோம்னு சொல்லிட்டு தங்கள் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், மிக முக்கியமான மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாருக்கிட்டுமே சொல்லியிருக்கிறாங்களா, நீங்க தயாரா இருங்க. அதுவும் இல்லாம இதுல இன்னொரு விஷயத்தையும் ஐயா அதுக்குள்ள கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, இப்ப திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த மத்தியினுடைய அமைச்சர், அதுவும் இல்லாம தேர்தலுடைய ரிசல்ட் வந்துச்சுன்னா பாமகனுடைய வேட்பாளர்களுடைய வெற்றி என்பது குறித்து கிட்டத்தட்ட அது ஒரு கொண்டாட்ட விழா காலமாக ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருக்கும். அந்த டைம்ல நம்ம வந்து போராட்டத்தை இன்புட் பண்ண கரெக்டா இருக்காது. அதுக்கப்புறம் அந்த ஆகஸ்ட் செப்டம்பர்ல போயிட்டோம்னா செப்டம்பர்ல தேர்தல் வருவதற்கு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ இன்பிட்வீன் அப்படின்னாக்க நம்மளுடைய ஜூலை ஆகஸ்ட். ஸோ ஜூலையை விட, ஏன்னா ஜூன் 4 தான் ரிசல்ட், இந்த ஜூலை வரைக்குமே தேர்தலினுடைய அந்த கொண்டாட்டங்கள், பரபரப்புகள், பதவியேற்புன்றது குறித்து நிறைய இருக்குது. அப்ப ஆகஸ்ட் தான் வந்து பெட்டர் சாய்ஸா வந்து ஐயா அவர்கள் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதை ஐயா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்ப ஆகஸ்ட் மாதம் இந்த போராட்டம் நடத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய சில பிரமுகர்கள். இந்த நாள் எப்போ வரும்ட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஐயா அவர்கள் அந்த அறிவிப்பு கொடுத்ததுமே அந்த கீழே வீடியோக்கு கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்க்கல எல்லாருமே பதிவு பண்ணது என்னன்னா, இதுக்காக தான் நாங்க காத்துட்டு இருந்தோம், போடாம நம்ம அங்க எதுவுமே கிடைக்காது, நம்ம போராடி தான் ஆகணும், போராட்டம் ஒன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தீர்வு. அந்த மாதிரியான போராட்ட சூழலுக்கும் போராட்ட களத்திற்கும் தள்ளப்பட்ட சமுதாயமாக இந்த வன்னியர் சமுதாயம் இருக்குது. நாங்க வரோம் ஐயா உங்க கூட, நாங்க நிக்கிறோம் ஐயா களத்துல, வாங்க போராடலாம்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்களுடைய அந்த வேகம், இது வேகம்னு சொல்றதை விட ஒரு தாகம் அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த பசியில இருப்பவனுக்கு தான் தெரியும் பசியினுடைய கொடுமை என்ன அப்படின்னு. ஒரு பருக்கை கூட இல்லாமல் அந்த பசியினுடைய பிடியில் கொடுமையில் ஒருத்தவன் தாங்கிட்டு இந்த வாழ்க்கை இப்படிதானான்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறான்ல, அந்த நிலையில தான் இன்னைக்கு வன்னியர் இருக்கிறான், அந்த நிலையில தான் இந்த வன்னியர்கள் இருக்கிறோம். அதனால எங்களுக்கான தேவை எங்களுக்கான இடஒதுக்கீடு, எங்களுக்கான இடஒதுக்கீடு எம் சமுதாய அடுத்த தலைமுறை மற்றும் எதிர்கால தலைமுறைக்கான மிகப்பெரிய வரம். அதை நாங்க அடைவதற்கு எந்த போராட்டத்திற்கும் எந்த எல்லைக்கும் செல்வோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய தொண்டர்களும் மிகப்பெரிய அளவுல களமிறங்க இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு விஷயம் அப்படிங்கிறதான் நமக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலா இருக்கின்றது. இந்த களமும் காலமும் நமக்கு நிச்சயமா சாதகமா மாறும். அதனால நாம் ஒருபோதும் சோர்ந்து விட வேண்டாம். நாம் தயாராகுவோம், போருக்கு தயாராகுவோம். பல பேர் ஏளனமா பேசுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதை யாருமே கண்டுக்காதீங்க. ஏன்னா நாம் ஐயாவின் மாணவர்கள், நாம் ஐயாவின் தொண்டர்கள் என்பதை மட்டுமே நினைவில் கொள்ளுங்கள். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய எழுச்சிகரமான தலைமையில் மிகப்பெரியது ஒரு போராட்டம் ஐயா அவர்களுடைய தலைமையில் நடக்க போகிறது என்பதை எண்ணி நாம் பெருமிதம் அடைவோம். நம்முடைய இத்தனை ஆண்டுகால போராட்டத்திற்கு இந்த ஆண்டு தீர்வாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.